ஹலோ பீப்புள்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. யாருக்கு கண்ணு பட்டுச்சோ அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் ஒரு டூ டேஸாகவே போயிட்டுருக்கு. அதில் முக்கியமான விஷயம், இந்த Trending வந்து நமக்கு ஷோ ஆகிறதில்ல. பட் ஆனால் ட்ரெண்டிங்கில் லாஸ்ட் டூ டேஸாகவே வந்து மகாநதி தான் நம்பர் ஒன் பிளேஸில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நூறு ஹண்ட்ரட் கே, அதாவது நூற்றுக்கும் மேற்பட்ட அப்படிங்கிற ஹண்ட்ரட் கே வந்து ரொம்ப ரீச் பண்ணுறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். அகைன் ஹண்ட்ரட் கேக்கு மேலே லைக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, கமெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரெண்டிங்கில் மகாநதி வந்து தொடர்ந்து ரெண்டு நாட்களாக முன்னாடி இருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரியல அப்படின்னா, சம் டெக்னிக்கலில் சில விஷயங்கள் சில டைம் வந்து அதை ஷோ பண்ணுறதவே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா. பட் ப்ரௌசரில் போய் பார்த்தோம்னா நமக்கு இந்த Trending தெரியுது அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் தான் நானும் போய் செக் பண்ணேன். ஸோ மகாநதி முதல் இடத்துல இருந்தாங்க. ப்ரமோப்படி சிறகடி காசை வந்து நான்காவது இடத்துல இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பேக் டு பேக் அப்படின்ட்டு. என்னென்னா ஒரு பக்கம் டைம் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு பெரிய ஷாக்கிங். பட் ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே ஒரு ப்ரமோவே ரிலீஸ் பண்ணல புது சீரியலுக்கு. அதனால் ஏழு மணிக்கு மூவ் ஆகி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். அடுத்து சுவாமியோட ஐடி இன்றைக்கி கொஞ்சம் தெரில அப்படின்ட்டு நேற்றுலேருந்தே நிறைய பேர் வருத்தப்பட்டுருந்தீங்க. ஆனால் கமெண்ட்ஸில் நிறைய பேர்த்தோட ஐடியெல்லாம் ப்ராப்ளம்னீங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த யூடியூபோ சரி இன்ஸ்டாவோ சம்டைம் லாக் ஆகிடும் ஒரு ப பர்டிகுலராக, ஓகேவா? அது மாதிரியான விஷயம் நடந்திருக்கலாம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்து எஸ், இந்த Trending ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ப்ரமோனா சண்டே, சண்டேனா Trending அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் ஒரு சின்ன வருத்தம். ஏன்னா நம்ம ஷோ பண்ணி அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அப்படி ஒரு விஷயந்தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் கடந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒரு பெரிய வைப்போட நம்ம காத்துட்ருப்போம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.